ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட உள்ள Pokemon card collections வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தோம் என்கிட்ட எவ்வளோ கார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அதை Giveaway வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. சரி ஓகே, மொத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 டைப்பான கார்ட்ஸ் வந்துருக்குங்க. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டப்பாவில் இந்த மாதிரி வந்துருக்குங்க. இது வந்து கோல்டன் கார்ட்ஸ் இது. அதுக்கடுத்து இது வந்து சில்வர் கார்டு, அதுக்கடுத்து இது ரெயின்போ கார்டுங்க. அது போக வந்து இது பிளாக் கார்டு, அது போக வந்து இது வந்து விமேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ள இது ஒரு டப்பா இது. ஸோ இதில் ஒரு கார்டு இருக்கும். மொத்தம் 5 டைப்பானது இருக்குங்க. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன கார்ட்ஸ்னால் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். மொத்தமாக வந்து நம்ம 5 வீடியோவுமே பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் என்கிட்ட உள்ள Pokemon card collections. சரி ஓகே, இதில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து எப்படி எப்படி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய பேர் விளாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அந்த பவரு இதை வச்சு தாங்க இது வந்து விளாட்ற மாதிரி இருந்துச்சு. அது போக வந்து அந்த பெரிய அந்த இதில் வந்து ரேரான கார்டுனா இருக்குல்ல, அதுனா இருந்துச்சு அப்படின்னா டோட்டலாக நம்ம தான் வின் பண்ணுவோம் அந்த மாதிரினா உள்ளது. நான் விளாட்றது எல்லாமே பார்த்தேன். எல்லாமே நார்மலாக இந்த கார்டை வச்சு வந்து விளாட்றது தான். ஸோ இதில் பவர்ஃபுல் கார்டு வச்சுருந்தா அவங்க தாங்க இது. ஸோ இதில் வந்து ரேரான கார்டுனா நிறைய இருக்குது. ஸோ அதுவும் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி என்னென்ன கார்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட உள்ள கார்டு கலெக்ஷன்ஸ். இதை வந்து பாருங்கள், மொத்தம் 5 டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இருக்குங்க நம்மகிட்ட. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கா. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம கடைசியாக வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணது ரெயின்போ கார்டு இது. ஸோ இதுலேயே இன்னொரு டைப்பும் இருக்குது, ரெயின்போ மாதிரியே கார்டு இருக்குது. இது வந்து ஒவ்வொன்றும் கலர் கலராக கார்டு வந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைப்பு. சரி ஓகே, சில்வர் கார்டு வந்து பாருங்களேன். ஸோ இது சில்வர் கார்டுங்க. இண்டிவிஜுவலான வீடியோஸ் வந்து எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதில் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கார்டு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த வீடியோ வேணால் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து சில்வர் கார்டு, தக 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 தகன்னு சில்வர் கலரில் மின்னுது பார்த்திங்களா. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்புங்க. ஸோ எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் விமேக்ஸ் இருக்குது, ரேரான கார்டு இருக்குது, எல்லா கார்டும் இருக்குது. இது வந்து எப்படி விளாட்றது எல்லாமே பார்த்தேன். நல்லா அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சுங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான கார்டு. இதுவும் எல்லாமே ஒரே டைப் சேம் குவாலிட்டியாக தாங்க இருக்கும். நல்ல குவாலிட்டியான கார்டு. சரி ஓகே, இதை வந்து தனியாக வந்து வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு டைப்பு. அதுக்கடுத்து இது ரெயின்போ கார்டு. போன தடவை அன்பாக்ஸ் வந்து பண்ணோம் பார்த்தீங்களா. ஸோ அதுதான். ஸோ இது ரெயின்போ கார்டு. இன்னொன்று இருக்குது பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து பாருங்கள், கலர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குங்க. ரெட்டு, சில்வரு, ப்ளூவு, நல்லா ஒவ்வொன்றும் தக தக தகன்னு இருக்குது. நல்லா இருக்குது. இது வந்து அந்த சில்வர் கார்டோட கொஞ்சம் திக்னஸ் வந்து கொஞ்சம் கூட இருக்குங்க. ஸோ இது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். ஸோ இது ஒரு டைப்பானது, நல்லா வெயிட்டாக இருக்குங்க அது எல்லாமே.
பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுவுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் உள்ளது பார்த்தீங்களா? இதில் வந்து பேசிக்கே வந்து 2 கலரில் வந்து தந்திருக்காங்க. அது கொஞ்சம் இது அது போக இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜ் என்னென்ன இருக்குது எல்லாமே வந்து இருக்கும். இதில் மொத்தம் 55 கார்டு. இது ஒரு 55, இது ஒரு 55 கார்டு. அதுக்கடுத்து பிளாக் கார்டுங்க. பிளாக் கார்டு தான் நான் ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் வந்து பண்ணது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிளாக்கும் கோல்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பிளாக்கை பார்த்தீங்களா, இதுவும் வந்து ஒரு யூனிக்கானதாக இருக்குங்க அது. ஸோ அதுதான் இதில் பிடிச்சது. பாருங்கள், கொஞ்சம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் பிளாக்குக்கு எதுக்கும் வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இதுவும் அதே மாதிரி குவாலிட்டியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா கார்ட்ஸ்னால் நல்லாயிருக்கும். அந்த பிளாக் எதுக்கும் இந்த Pokemon கேரக்டர்ஸ்னால் நல்லா எடுத்துக்காட்டும், தனியாக வந்துருக்கும். எனக்கு இந்த கார்டில் ரொம்ப பிடிச்சது இந்த பிளாக் தான். எனக்கு அந்த கார்டோட இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கோல்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோல்டு அடுத்து காட்டுறேன், தக்க தக்க தக்கன்னு இருக்கும். இதுவும் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் உள்ளது. பவரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இது கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ஸோ இதுவுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் உள்ளதுங்க. இதுவுமே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து என்னென்ன கார்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருப்போம். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச கார்டு. எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். கலர் அந்த இது காம்பினேஷன்ஸ்னால் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரி ஓகே, இது அதுக்கடுத்து வந்து கோல்டன் கார்டுங்க. பா, கோல்டன் கார்டை பார்க்குறீங்களா? இது வந்து இதுதான் ரெண்டாவது நம்ம அன்பாக்ஸ் வந்து பண்ணது. செம்மையாக இருக்குங்க பாருங்களேன். அப்படியே கோல்டு கலரில் தக்க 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 தக்கன்னு இருப்பாங்க, நல்லா இருக்கும் மின்னும். ஸோ அதான் எனக்கு இதில் பிடிச்சது. பாருங்கள், கோல்டன் கார்டு. இந்த பாருங்களேன், 3 கார்டில் வந்து பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும், இதுவும் பயங்கரமாக இருக்கும். ரெயின்போ கார்டு நல்லாயிருக்கும், கலர் கலராக இருக்குது. சில்வர் கார்டும் நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து பிடிச்சது ஃபஸ்ட்டு பிளாக்கு அண்டு கோல்டு. பாருங்கள், பிகாச்சு GXம் போட்டு பவர் HP பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுனா இதுலேயும் ரொம்ப ரேரான கார்ட்ஸு நிறையா இருக்குங்க. ஸோ இதுவும் ஒரு டைப் சூப்பரானது. சரி ஓகே, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைப்புங்க. நல்லா இருக்குது பார்த்தீங்களா, தக்க தக்க தக்கன்னு இருக்குது, நல்லா இருக்குது. இதுனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பானதுங்க. இதுனா நல்லா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் உள்ளது, பவரு எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுவும் ஒரு ரேரான கார்டுங்க. ஷேடோ இது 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 மெகான்னு போட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது டார்க் ஸ்ட்ரைக், ஒவ்வொன்றும் ஒரு டைப்பில் பாருங்க. இது வந்து ஒரு இது மொத்தம் ஒரு 4 இது. அதுக்கடுத்து இதுதாங்க ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் வந்து பண்ணது. ஒரு டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா தந்திருப்பாங்க. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்குங்க. இதை வந்து எடுத்துக்கலாம். ஏய் வா, சரி, ஓகே, இது பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா கார்டு, அதாவது இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும், இதாகாது. ஆனால் இது வந்து கார்டு, இதுனா கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா பிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி உள்ளது. ஆனால் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரேரான கார்ட்ஸு எல்லாமே. இது வந்து நார்மலாக விளாட்ற மாதிரி உள்ள டைப்பில் வந்து தந்திருப்பாங்க. ஸோ இதுனா பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நிறைய எனக்குமே Pokemon கார்டு கலெக்ஷன்ஸ் வந்து பண்ணணும்னு ஆசை தான். நிறையா இதை வந்து பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கங்க ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு. இது ஆனால் கொஞ்சம் கம்மியான கார்ட்ஸ் தாங்க. இதை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியான கார்ட்ஸ் தான் கார்ட்ஸில் உள்ளது. ஒவ்வொன்றும் இதுனா வந்து பாருங்கள், இது சிலது வந்து இந்த மாதிரி கலரில் இருக்கும், சிலது வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து இந்த மாதிரி டைப்பில் தந்திருப்பாங்க. ஸோ இது வந்து இதுவுமே நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஸோ இதுவும் வந்து இந்த டப்பாவில் உள்ளது. பார்த்தீங்களா, நம்மகிட்ட ஒரு 5 டைப்பான கார்டு வந்துருக்கு. எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணேன். இதில் வந்து எப்படி கிவ்அவே தரப்போகிறோன்னு சொல்லிட்டு நான் ஃபைனலாக வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு எந்த டைப்பான கார்டு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாக இருக்குது. சரி, ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Pokemon கார்டு கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. Golden card, black card, rainbow card, silver card, அது போக வந்து பார்த்திங்கன்னா விமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடிங் கார்டு கேம் போட்டு தனியாக வந்து உள்ள பாக்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நிறையா வந்து வச்சுருக்கோங்க. இதோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சிலதுனா 400 ரூபா, 450 ரூபா, 475 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா சம்திங் உள்ள கலெக்ஷன், 2000 ரூபா 2500 ரூபாய்க்கு உரிய கலெக்ஷன்ஸ். சிலது வந்து பார்த்திங்கன்னா 300, இதில் ரேட்டு வந்து கம்மியாக 390 ரூபா கிட்ட தான். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் உள்ளது, 400 ரூபா கிட்ட. இதுக்கு வந்து நம்ம கிவ்அவே வந்து தரப்போகிறோம். எல்லா கார்ட்ஸையும் தரல, ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 5 கார்டை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கார்டு, இதில் வந்து 2-3 கார்டு, ரெயின்போ, இந்த மாதிரி ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 2-3 கார்டு கலெக்ஷன்ஸ் வந்து சேர்த்து வச்சு கிவ்அவே வந்து தரலாம். ஒரு 3 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரலாம். ஏன்னா கார்டு கலெக்ஷன்ஸில் வந்து எல்லாமே எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் இருக்கும். மொத்தம் ஒரு 3 பேர்த்துக்கு வந்து கண்டிப்பாக கிவ்அவே வந்து தரேன். இதில் வந்து எப்படி வந்து கிவ்அவே வந்து வின் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ வந்து எதுக்காக பிடிக்குது, ஸோ எப்படி வந்து இந்த அன்பாக்சிங், அதாவது இந்த அன்பாக்சிங் சேனல் வந்து எப்படி போய்கிட்டு இருக்குது, ஸோ ஏதாவது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது போக அதிக லைக் வந்து வாங்குகிற கமெண்ட் வந்து, அதாவது பெஸ்ட்டாக உள்ள கமெண்ட்டு, அது போக வந்து லைக் வந்து அதிகமாக வாங்கின கமெண்ட், ப்ளஸ் வந்து எனக்கு பிடிச்ச கமெண்ட், ஒரு 3 தான் வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவேன். இந்த ஒரு 1 வீக் ஆகலைன்னா அந்த கம்மிங் சண்டே வருது பார்த்தீங்களா, சண்டே வந்து யார் வின்னர்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடலாம். அந்த ஒரு 3 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயிலுக்கு வந்து அவங்களுக்கு அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கி 3 இதையும் வந்து அவங்களுக்கு கொரியர் வந்து அனுப்பி விட்றலாம். ஸோ 3 கார்டு அது மொத்தமாக அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கார்டும் அவங்களுக்கு ஒரு கிடைக்கும். அதுதான் இதில் உள்ள இது.
சரி ஓகே, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 20 கார்டு கிட்ட 20 15 கார்டுக்கு மேலே கிடைக்கும். ஏன்னா 5 டைப் இருக்கா. ஸோ அதனால் வந்து ஒரு 15லேருந்து 20 கார்டு வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எதுக்காக இந்த இது பிடிச்சிருக்கு, அது போக Pokemon நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்க, எவ்வளோ இந்த கார்டை வச்சு நீங்கள் என்னென்ன கார்டுனா இந்த மாதிரி என்னென்ன உங்களால் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். யார் இது அதிக லைக் வாங்குது, ப்ளஸ் வந்து எனக்கும் பிடிச்ச கமெண்ட்ஸ் சிலது இருக்கும். ஸோ ஒன்று அந்த மாதிரி செலக்ட் பண்ணுவேன், மீதி தான் அதிக லைக் வாங்கினது இந்த மாதிரி செலக்ட் பண்ண போகிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் கம்மிங் சண்டேயில் வந்து யார் கிவ்அவே வின்னர் நான் அனௌன்ஸ் பண்ணலாம். இது வந்து ஃபஸ்ட்டு கிவ்அவே. அடுத்த கிவ்அவேல இன்னும் நிறைய இது தர மாதிரி இருக்கேன். ஸோ அந்த கார்டு கலெக்ஷன்ஸில் வந்து வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வேறு வேறு கார்டுனா கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஆர்டர் வந்து போட்டிருக்கு, வந்தனையும் தரேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.